Karthigai Deepam serial இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சாப்பாடு வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காங்க முருகனுக்கு. அப்பன்னு பார்த்து சாப்பிடு முருகா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அங்கே பாரு, அந்த பொண்ணு கையில் வந்து ஏதோ ஒன்று கையில் மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து திரும்பி பார்க்குறப்ப பேரன் வந்து மறைச்சிடுறாங்க. கையை மட்டும் கார்த்தி வந்து பார்க்குறாங்க. அது ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. அப்போனா அவங்க தப்பு செஞ்சுருப்பாங்களா? நமக்கு எதுக்கு முருகா அடுத்தவங்களோட பஞ்சாயத்தெல்லாம், சீக்கிரம் சாப்பிடுங்க டைம் ஆகுது இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சரி கார்த்தி உன்கிட்ட இருக்கிற பழக்கம் ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் மாட்டுக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபா முன்னாடி வந்து பேரன் வந்து நின்னோன்னே கீதா வந்து ஆர்டர் வந்து பண்ணுறாங்க. எனக்கு இது வேணும் அது வேணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு 10-15 டிஷ்ஷு வந்து சொல்லிடுறாங்க. என்ன இவ இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கா, சும்மா சொல்கிறாளோ அதுக்கப்புறமேட்டுக்கு வேணான்னு சொல்லிடுவாளோங்கிற மாதிரி தான் அந்த கான்ஸ்டபிள் வந்து யோசிக்கும் போது எல்லாத்தையும் வந்து சுட சுட எடுத்துருவாங்க சரிங்களா, ஒன்று இப்போ எடுத்துகிட்டு வந்து இன்னொன்று அப்போ எடுத்துகிட்டு வராதிங்க, எல்லாம் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஓகே மேடம் எடுத்துகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சாம்பார்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போகாதீங்க, கப்பு கப்பா ஒரு பக்கெட்டை எடுத்து வச்சிருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து செமையாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒவ்வொரு பிளேட்டாக வந்து டக்கு டக்குன்னு எம்டி ஆக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சோன்னா ஒரு 20-30 தட்டை வந்து அப்படியே வரிசையாக வந்து அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. தீபா எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னம்மா நீ இப்படி சாப்பிட்டுட்டு இருக்க, கார்த்தி பாரு அவங்க எப்படியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு, நான் ஒரு தோசை சாப்பிட்றதுக்குள்ள அவங்க கிட்டத்தட்ட 20 தோசை 30 பொங்கல்னு சாப்பிட்ருப்பாங்க போல இருக்கே, தட்டுப்பாரு எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னே கார்த்தி திரும்பி தட்டை மட்டும் பார்க்குறாங்க. எதுக்கு முருகா மற்றவங்கள பார்க்குறீங்க, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க சாப்பிட்றாங்க, நீங்கள் தேவையில்லாமல் சந்தேகப்படாதீங்க, நீங்கள் மாட்டங்க சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது முருகன் மட்டும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இருக்கிறது சின்ன வாய் சின்ன கை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தானே பிச்சு சாப்பிட முடியும், இதில் லாஜிக் வேறையா முருகா, சரி சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அம்மா வயிறு நிறைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ இன்னும் வயிற்றுல கேப் இருக்குது சார், திருப்பி முதல்ல இந்த ஆர்டர் பண்ணிட்டா. அம்மா தெரியாமல் கேட்டு தப்பாக போச்சு, நான் 5000 ரூபா பணம் வச்சுருக்கேன், இந்த 5000 ரூபா இதுக்கு பத்தாது போல இருக்கே, என்ன சார் இவ்வளோலாம் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எப்போதும் சாப்பாடுலாம் வந்து ரசித்து ருசித்து சாப்பிடணும், நான் வேணா தான் ஒன்று சாப்பிட்டா அப்படின்னு சொல்லும்போது அம்மா தாயை தெரியாமல் கேட்டுட்டேன் வாமாங்கிற மாதிரி சொன்னோன்னே பில்லை வந்து கொடுத்துட்டு அப்படியே அந்த அதிகாரி வந்து கீதாவை கூட்டிகிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. சார் எப்படியெல்லாம் தீனி திம்பான்னு தெரியாமையே போச்சு சார், அந்த அளவுக்கு சாப்பிட்டா சார் 4500 ரூபா கிட்ட பில்லு வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது விடியா இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு போகிறா, வண்டியில் ஏறுமான்னு சொன்னோன்னா வண்டியில் வந்து ஏறுறாங்க. ஒரு பக்கம் வந்து முருகரை காணுமேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களாம் அவங்க அம்மா அப்பாலாம் வந்து பேசுகிறாங்க. ஏயா முருகர் போல் நம்ம பையன் வந்து வேஷம் போட்டிருந்தான், இப்போ காணுமே என்னையா பண்ண அப்படின்னு சொல்லும்போது நான் என்னப்பா பண்ணேன், எப்போது நீ தானே வந்து குழந்தைய பத்திரமா பார்த்துப்ப, நான் தான் உன்கிட்ட கேட்கணும், அதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட கேட்டுட்டேனா சரியா போச்சா, நீ தானே அப்பா, நீ தான் பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு பக்கம் கார்த்தி வந்து பில்லை வந்து கொடுத்துட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன முருகா உன்னை தேடி வந்துட்டாங்க போல இருக்கு, ரிட்டர்னில் சின்ன யானை வந்துகிட்டு இருக்குன்னொன்னே கார்த்தி வந்து சின்ன யானைக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. கார் வந்து திறந்தோன்னே அப்படியே வந்து அவங்க பையன் மாட்டுக்கு போகிறாங்க. சார் வந்து எனக்கு தோசையெல்லாம் வாங்கி கொடுத்தாருமா, அதான் வீட்டுக்கு வந்து வரலான் இருந்தேன், ஏசி போட்டுட்டு சூப்பராக பாட்டு கேட்டுக்கிட்டே வந்தோம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுமா, பெரியவனானோன்னே நானும் இது மாதிரிலாம் கார்லாம் வாங்குவோம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்கள் மாட்டுக்கும் போங்களேன், நான் பையனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன். இல்லை கார்த்தி எனக்கு இது போதும், என்னதான் நமக்கு கார் பிடிச்சிருந்தாலும் அம்மா அப்பாவோட வர்றது தான் நமக்கு சந்தோஷம், நீ போயிட்டு வா கார்த்தின்னொன்னே அப்படியே வண்டி எடுத்துகிட்டு பாட்டுக்கு கார்த்தி மாட்டுக்கு போகிறாங்க. தீபாவுக்கு வந்து நடிக்கிறாங்க. அதாவது நம்ம கீதா வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏதாவது பண்ணி எஸ்கேப் ஆகி ஆகணுமே அப்படின்னு சொல்லும்போது சார் எனக்கு வயிற்று வலிக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு வழியில் வந்து இறங்குறாங்க. வாமிட் வர மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. சார் தண்ணி வேணும் சார். ஆமாம் தேவையில்லாதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அப்படி தான் வயிற்று வலிக்கு தான் செய்யும், 4500 ரூபாய்க்கு சாப்பிடுவியா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. சார் சும்மானே இருங்க சார், எதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, சாப்பிட்றதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கீதா. சரியான நேரம் பார்த்து அப்படியே வந்து தண்ணி குடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிறப்ப அவங்கள லைட்டாக வந்து கீழே தள்ளிட்டு கீதா மட்டும் வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து லெஃப்டில் வந்து திரும்புகிறாங்க. ஆனால் சைடில் ஒரு சந்து இருந்ததுனால அது வழியாக போய் அப்புறம் வேறு டைரக்ஷனில் வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா அது இந்த பக்கம் தான் வந்தா இங்கே என்ன ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லும்போது, சார் அவள் இவ்வளோ சாப்பிட்டுட்டு இப்படி ஓடுறாளே, இதுவே சாப்பிடாம வந்து ஓடி இருந்தால் என்ன ஆகுறது சார், அவளுக்கு ஓடுறதுக்கு தெம்பு வேணும் தான் ஹோட்டலில் வந்து போயிட்டு நல்லா வந்து வக்கனையாக வந்து சாப்பிட்ருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அங்கே இருக்கிற அதிகாரியெல்லாம். இப்போ நம்ம என்னையா பண்ணுவோம், இன்றைக்கி தப்பிச்சிட்டா என்னைக்கா இருந்தாலும் மாட்டுவாள்ல, அப்புறம் பார்த்துக்கலாம், இவளுக்கு போய் வந்து ஐயோ பாவன்னு இறக்கம் பார்த்தோம் பாரு, என்ன சொல்லணும், சரி வாயா நமக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது, போய் அந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கார்த்தி மாட்டுக்கும் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. தீபா மாட்டுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. நம்ம கீதா வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப கார்த்தி முன்னாடி வந்து அப்படியே காரில் வந்து பக்கத்தில் வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. யாரா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டுக்கும் கீழே இறங்கி நிற்கிறாங்க. நின்னோன்னே ஷோல்டர் வழியாக அந்த பக்கம் பார்க்கறதுனால யார் என்ன எதுன்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தோன்னே தீபா நீங்கள் என்ன, முருகர் வந்து கண்ணை திறந்துட்டாங்க. முருகர் வந்து தான் சொல்லியிருந்தாரு, எப்படி இருந்தாலும் உன்னோட மனைவியை இன்றைக்கே பார்த்துருவாங்கிற மாதிரி தான் சொன்னாப்புல, அது மாதிரியே அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து இருக்காங்க. இப்போ தீபாவுக்கு என்னதான் பிரச்சனை இப்படி இருக்காங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக வந்து கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தண்ணி தெளித்து பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து அசந்து வந்து தான் தூங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கீதா. ஆனால் இவங்க தீபா நினச்சிட்டு இருக்காங்க. சரி நம்ம போய் வந்து வெள்ளை கலர் கோட் போட்ட இடத்துல வந்து சேர்த்துருவோம், அப்படி சேர்த்தா மட்டும்தான் தீபாக்கு என்ன ஏதுன்னு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே காரில் தூக்கி வச்சுட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம கார்த்தி வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஒன்றை வந்து அப்படியே தூக்கிட்டு வரப்ப இவங்க திடீர்னு வந்து தூங்கிட்டாங்க, என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொன்னோன்னே சரி நீங்கள் இந்த ஃபார்மில் வந்து கையெழுத்து போடுங்கன்னு ஹஸ்பண்டுங்கிற மேரில் தான் கையெழுத்து வந்து போடுறாங்க. நம்ம கார்த்தி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவங்க வந்து கீதா, இருப்பினும் தீபான்னு நினச்சிட்டு தான் கையெழுத்து வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் இவங்களோட ஹஸ்பண்டா? ஆமாங்க, நான் தான் இவங்களோட ஹஸ்பண்டு. எப்படி இருந்தாலும் என்ன ஏதுன்னு சீக்கிரம் பார்த்து சொல்லுங்கள், ஏன்னா இவங்களுக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் சின்னது தான் சார் தூங்கியிருக்காங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் சார், இதுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைன்னு ஆக்காதீங்க. இல்லைங்க அவங்க ரொம்ப நாளாக வந்து காணோம், இப்போ தான் வந்து கண்டுபிடிச்சோம், அதனால தான். ஓ அப்படிங்களா சார், இந்த விஷயம் எனக்கு தெரியாதுல்ல, சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே அப்பன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அப்படியே கேஷுவலாக வந்து தீபா வந்து பார்த்து அவங்க வந்து எதுவும் பிரச்சனையெல்லாம் இல்லைங்கிற மாதிரி தான் கார்த்திகிட்ட எப்படி இருந்தாலும் சொல்லுவாங்க. இவங்க கீதாங்கிற உண்மை எப்போ கார்த்திக்கு தெரிய வரும்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம தீபா தான் இதுன்னு கார்த்தி வந்து நம்புகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.